ஓடி ஓடி உட்கலந்த ஜோதி என்கிற சிவவாக்கியர் பாடல்ல ஒரு 4 வரிகள் வரும். அந்த பாடல் வரியோட அர்த்தம் தெரிந்தால் சிவபெருமான் இப்படிப்பட்டவரா அப்படின்னு உங்க கண்ணிலே கண்ணீர் வரும். நம்ம செத்ததுக்கு அப்புறம் எவனும் வரமாட்டான், சிவபெருமான் தான் வருவார் அப்படின்ற அந்த வரிகள் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அந்த பாடல் வரிகள் என்னன்னா, மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் என்று ஆரம்பிக்கும். மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனா அது தேவைப்படும் என்று எடுத்து அடுக்கி வச்சுப்பாங்க. வெண்கலம் பானை கீழே விழுந்து நசுங்கி போனா எதற்காவது உபயோகப்படும் அப்படின்னு பாதுகாப்பாக எடுத்து வைப்பாங்க. ஆனால் இந்த உடம்பை விட்டு உயிர் போனா அடுத்த நிமிஷம் இது பிணம் வீட்டில் வைத்திருந்தா நாறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு குழி தோண்டி புதைச்சிடுவாங்க. இப்படி ஒண்ணுமே உதவாத இந்த இஞ்சான் உடம்புக்கு சுடுகாட்டில் கிடக்கிறப்போ இந்த உடம்பு மேலே நின்று நீ ஆடிய மாயம்தான் என்ன ஈசனே அப்படின்னு சிவவாக்கியர் எழுதியிருக்காரு. இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆன்மாவுக்கு துணையாக வருவது சிவனை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை குறிக்கும் இந்த பாடல் மிகவும் அர்த்தமுள்ள பாடலாகும்.
கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டும் என்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசரே.